நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 counseling வந்து எப்போது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து சந்தேகமாக இருக்கும். அதுக்கான மெமோ வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து கேள்விகள் வந்து இருக்கும். அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 result விட்டு சிவி ப்ராசஸ் வந்து அப்லோட் பண்ணுற ப்ராசஸ் வந்து ஃபஸ்ட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த சிவி ப்ராசஸ் அப்லோட் பண்ணி முடித்தோம் இல்லையா, இந்த சிவி ப்ராசஸ் அப்லோட் பண்ணி முடித்தவங்களுக்கு திரும்ப வந்து ரீ அப்லோட் பண்ணுறதுக்கான டேட் வந்து இப்போ தான் க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போது அந்த ரீ அப்லோட் பண்ணாங்க இல்லையா, ஸோ அவங்களோட சர்டிஃபிகேட்லாம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு TNPSC வந்து இப்போ வந்து வெரிஃபை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வெரிஃபிகேஷன் முடிஞ்சுன்னா அதுக்கப்புறமா வந்து அவங்க மெமோ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த ரீ அப்லோட் பண்ண சொல்லி சொன்னாங்க இல்லையா, அதுக்கான லாஸ்ட் டேட் வந்து TNPSC வந்து 24ஓட க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த டிசம்பர் 24ஓட க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா. ஸோ அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போது ஆல்ரெடி வந்து அப்லோட் பண்ண சர்டிஃபிகேட் அவங்க வெரிஃபை பண்ணுறதுக்கே TNPSC வந்து ஒரு 1 மந்த் வந்து டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இப்போ ரீ அப்லோட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 2000 to 3000 members வந்து திரும்ப ரீ அப்லோட் பண்ணாங்க. அது பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 1 வீக்கில் வந்து வெரிஃபை பண்ணிடுவாங்க. சரிங்களா? அதில் வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து மெமோ ரிலீஸ் பண்ணுறதுக்கான வேலைகளை வந்து பார்ப்பாங்க. அதுக்கான டைம் பார்த்திங்கன்னா TNPSC குறைஞ்சபட்சம் வந்து இப்போது அந்த வெரிஃபை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா இந்த மந்த்து எண்டுக்குள்ளே, இந்த டிசம்பர் 31க்குள்ளே வந்து அவங்க வெரிஃபை பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா அந்த மெமோ ப்ராசஸ்க்கு தேவையான எல்லா ப்ராசஸையும் வந்து அவங்க TNPSC வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுவாங்க. ஸோ மெமோ பார்த்திங்கன்னா எப்போ வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னா ஜனவரி 5 to 10 இந்த டேட்குள்ளே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கவுன்சிலிங் வந்து எப்போது ஸ்டார்ட் ஆக வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 20 ஆஃப்டர் பொங்கலுக்கு அப்புறமா வந்து கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சரிங்களா? இப்போது பொங்கல் ஹாலிடேஸ் பார்த்தீங்கன்னா Jan 14 to 16 வரைக்கும் இருக்குது. இந்த பொங்கலுக்கு அப்புறமா வந்து கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. சரிங்களா? கவுன்சிலிங் வந்து எந்த ஆர்டரில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இந்த TNPSC வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு JA VAOக்கு நடக்கும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா டைப்பிஸ்ட், அதுக்கப்புறமா வந்து ஸ்டெனோ டைப்பிஸ்ட், அதுக்கப்புறம் வந்து ஃபாரஸ்ட் ஃபிசிக்கலு, அதுக்கப்புறமா தான் வந்து ஃபாரஸ்ட்டுக்கு வந்து கவுன்சிலிங் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி எண்டுக்குள்ளே வந்து JA and VAO counselling வந்து எனக்கு தெரிஞ்சு முடிச்சிருவாங்க. பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்கில் வந்து டைப்பிஸ்ட் அண்ட் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்கான கவுன்சிலிங் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ்லாம் வந்து இப்போது உங்கள் பிப்ரவரி ஒரு தேர்ட் வீக்கில் வந்து முடிச்சிட்டாங்கன்னா மார்ச் ஃபஸ்ட் வீக் போனால் வந்து ஃபாரஸ்ட்டுக்கு வந்து ஃபிசிக்கல் கூப்பிட்றதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஃபாரஸ்ட் ஃபிசிக்கல் வந்து இப்போது மார்ச் ஃபஸ்ட் வீக் போல் கூப்பிட்டாங்கன்னா இப்போ செகண்ட் வீக் மேலே வந்து ஃபாரஸ்ட்டுக்கும் வந்து கவுன்சிலிங் வந்து கூப்பிட்ருவாங்க. அந்த மார்ச் மந்த்துக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு ஃபாரஸ்ட் வரைக்கும் வந்து கவுன்சிலிங் வந்து முடிச்சிருவாங்க. சரிங்களா?
ஏன்னா வந்து அவங்க ஏப்ரலில் வந்து notification next year group 4 notification வந்து ரிலீஸ் பண்ணுறதா வந்து ஆல்ரெடி வந்து ஆனுவல் பிளானில் வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து அவங்க மார்ச்சுக்குள்ளே வந்து எல்லா ப்ராசஸுமே வந்து முடிச்சிருவாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து டவுட் வந்து ஸோ உங்களுக்கு இருக்கிறது வந்து என்னென்னா, மெமோ வந்து எப்போ வரும்? இப்போ மெமோ பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு சொல்லிட்டேன், Jan 5 to 10க்குள்ளே வந்து அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து கண்டிப்பாக வந்து TNPSC வந்து கொடுத்துருவாங்க. இப்போது அதுக்கப்புறம் இருக்க டவுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் ரேங்க் லிஸ்ட் வருமா கேட்டோம்னா, செகண்ட் ரேங்க் லிஸ்ட் வருமா அப்படின்ட்டு வந்து நம்மளால் ஷுவராக வந்து சொல்ல முடியாது. ஆனால் ரேங்க் சேஞ்ச் ஆகுமா அது வேணால் வந்து நம்ம வந்து ஷுவராக வந்து சொல்லலாம். ஸோ ரேங்க் சேஞ்ச் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம நிறைய பேர் வந்து சர்டிஃபிகேட்லாம் வந்து அப்லோட் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. சரிங்களா? ஏன்னா வந்து அவங்க ஆல்ரெடியே வந்து அவங்க குரூப் 2 அண்ட் ஹையர் போஸ்ட்டில் கூட இருந்திருக்கலாம். இல்லைனா வேறு ஏதாச்சும் டிபார்ட்மெண்ட்டில் வந்து அவங்க ஒர்க் பண்ணலாம். சப்போஸ் வந்து அவங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் கூட ஒர்க் பண்ணலாம். அவங்க எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, பட் அவங்களுடைய ரேங்க்குக்கு வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற டிபார்ட்மெண்ட் வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணாமல் இருந்திருக்கலாம். ப்ளஸ் வந்து அப்லோட் பண்ணுறப்போ வந்து சர்டிஃபிகேட் ஏதாச்சும் ஃபேக்காக அதுமாரி கொடுத்து வந்து அவங்க மிஸ்டேக்ஸ் வந்து ஏதாச்சும் கூட பண்ணியிருக்கலாம். இப்போ ஃபேக்குன்னு சொல்ல முடியாது, அவங்க அப்லோட் பண்ணுறப்போ வந்து ஏதாச்சும் மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணியிருக்கலாம் இல்லையா? இந்த சர்டிஃபிகேட் அதெல்லாம் வந்து அந்த சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்கலாம். TNPSC வந்து அதெல்லாமே வெரிஃபை பண்ணி பார்ப்பாங்க இல்லையா? இந்த சர்டிஃபிகேட்லாம் கரெக்டாக இருக்குது, இந்த ஒரிஜினல் இல்லாமல் இது வந்து ஃபேக்காக இருக்க மாதிரி கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு TNPSC side வந்து ஃபுல்லாக வெரிஃபை பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து அவங்க மெமோ ப்ராசஸே வந்து அவங்க மூவ் பண்ணுவாங்க. அதனால் வந்து இப்போது நிறைய பேருக்கும் சர்டிஃபிகேட் இஷ்யூஸில் வந்து நிறைய பேர் அப்லோட் பண்ணாமல் இருந்திருக்கலாம், மிஸ்டேக் ஆகியிருக்கலாம். அதனால் வந்து ரேங்க் வந்து சேஞ்ச் ஆகிறது வந்து வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? உங்களுக்கு முன்னாடி ஒரு 500 பேர் இருக்காங்கன்னா, இப்போ நீங்கள் 506 ரேங்க்கில் இருக்கீங்களா, உங்களுக்கு கேப்பில் ஏதாச்சும் ஒரு 2 பேர் 3 பேருக்கு அதேமாதிரி மிஸ்டேக் ஆகிறது வாய்ப்புகள் இருக்குல்ல. அப்போ வந்து உங்களோட ரேங்க் வந்து சேஞ்ச் ஆகிறது வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ நீங்கள் கவுன்சிலிங் போகிறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கணும். என்னென்ன துறைகளை வந்து தேர்வு செய்யலாம், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் கோடும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், கவுன்சிலிங் வந்து எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து கவுன்சிலிங் வந்து போங்க. கண்டிப்பாக வந்து குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு 5லேருந்து ஒரு 10 டிபார்ட்மெண்ட் பற்றி நீங்கள் டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களோட ரேங்க் பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் நமக்கு கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு பேப்பரில் வந்து இப்போயே வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன டிபார்ட்மெண்ட்லாம் கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது, அந்த டிபார்ட்மெண்ட் கோடு அதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக மெமரி பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம கவுன்சிலிங் ப்ராசஸ்க்கான அவங்க மெமோ ரிலீஸ் பண்ண அப்புறம் வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து எப்படி மூவ் ஆகும், ஸோ என்ன மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் வந்து கொடுப்போம். எந்தெந்த நாள் கவுன்சிலிங்கில் வந்து எவ்வளோ வேகன்சி எடுத்திருக்காங்க, எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டே பை டே வந்து நம்மளோட சேனலை வந்து அப்டேட் பண்ணிடுவோம். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். Thank you.